ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து ஒரு சிலர் வந்து என்கிட்ட கேட்குற டிஎம் என்ன அப்படின்னா, நம்ம லக்ஷ்மி பிரியா ஆல்ரெடி லைவ் வந்திருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு சில டைம் வந்து லைவ் வரும்போது ஆடியன்ஸ் வந்து நம்ம லக்ஷ்மி பிரியாட்ட கேட்குற ஒரு கேள்வி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குற கேள்வி என்னென்னா, பிக் பாஸ் வருவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், பிக் பாஸ் வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நம்ம லக்ஷ்மி பிரியா வந்து ஆ இல்லை இல்லை நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாதுங்க, போக மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்கக்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, பிக் பாஸ்க்கு கூப்பிட்டா கண்டிப்பாக போவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் தான் சொல்லுவாங்க. நம்ம எல்லாருமே அந்த டைம் வந்து ஃப்ரீயாக தான் விட்டுட்டோம். ஆனால் ஆக்சுவலாக இப்போது அந்த ஒரு விஷயத்தை இப்போ கொண்டு வராங்க. லக்ஷ்மி பிரியா பிக் பாஸ் போவேன்னு சொன்னாங்க, அப்போது சீரியல் முடிய போகுதா இல்லை அவங்களுக்கோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக யாரையாவது எடுக்க போகிறாங்களா அப்படின்ற ஒரு கமெண்ட் வந்து போயிட்டுருக்கு. இப்போது ரூமர்ஸ் கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி போகும் இல்லையா, அந்த லிஸ்ட்டில் நம்ம லக்ஷ்மி பிரியா கிடையாது. வேற ஒரு சில பர்சன்ஸ்லாம் தான் இருக்காங்க. லக்ஷ்மி பிரியா போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. ஆனால் சொல்ல முடியாது, விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் சர்ப்ரைஸாக லக்ஷ்மி பிரியாவை கொண்டு வந்தாலும் கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் லக்ஷ்மி பிரியாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒருத்தவங்களை போடுறது அப்படிங்கிறது சாத்தியமே கிடையாது. வேறு யார் வந்தாலும் அந்த சீரியல் வந்து ஃப்ரா ஃப்ளாப் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லக்ஷ்மி பிரியா போக மாட்டாங்க. இன்கேஸ் சீரியல் முடிக்கிற மாதிரி ஏதாவது யோசிச்சாங்க, இது வரைக்கும் முடிக்க போகிறதில்லன்னு தான் சொல்கிறாங்க, முடிக்கிற மாதிரி ஏதாவது யோசிச்சாங்க அப்படின்னா மேபி எல்பி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு லக்ஷ்மி பிரியா போகிற மாதிரி எங்கேயுமே அப்டேட்ஸ் எல்லாம் வரலை. கேட்ட வரைக்குமே அவங்க போகலப்பா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து அவங்களோட லைவ்ல அவங்க சொன்னதை வச்சு கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் தயவு செஞ்சு விட்டுரு.